திருப்பத்தூர் அருகே விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜை சித்தரடிகளார் மற்றும் பெண்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வாணியங்காடு ஊராட்சிக்கு உட்பட்ட வாணியம்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வ கணபதி கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தமிழ் வேத ஆகம சித்தர் நெறி முறைப்படி நடைபெற்ற இந்த சிறப்பு திருவிளக்கு பூஜையில் சித்தர் மாநகர் காரியந்தல்பட்டி பதினெண் சித்தர் பீடம் குருகுல தலைமை செயலாளர் அன்பு சேவுகன் தலைமையில் எழுபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்றனர். இந்த விழாவில் தொடர்ந்து சிவயாக வேள்வி, நந்தீஸ்வரர் யாக வேள்வி நடைபெற்றது. ஒருபுறம் யாக வேள்வி நடத்தி சித்தரடிகளார் மந்திரங்கள் ஓத, மறுபுறம் பெண்கள் தாங்கள் எடுத்து வந்திருந்த குத்துவிளக்குகளை வாழை இலையில் வைத்து அலங்கரித்து தீபம் ஏற்றினர். பின்பு மஞ்சள் பொடியால் விநாயகர் செய்து அதற்கும் பூஜை செய்தனர். குருகுல தலைமை செயலாளர் சிறப்பு மந்திரங்கள் போதினார். அதை பூஜை செய்யும் பெண்களும் கூறி தங்களின் விளக்குகளுக்கும் மஞ்சளால் ஆன விநாயகருக்கும் குங்குமம் மற்றும் உதிரிப்பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தனர். அப்பொழுது விளக்கேற்றிய பெண்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு அருள் வந்து சாமியாடினர். பின்பு வெற்றிலை, பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், வளையல், மஞ்சள் கிழங்கு, தாலிக்கயிறு, குங்குமம் உள்ளிட்ட பொருட்கள் வைத்து நிறைவாக விளக்குக்கு கற்பூர ஆராதி காட்டி விநாயகரை வழிபட்டனர்.
மொழியால்
மனிதனை
எட்டு மலையில் இருப்பதே இந்து மதம்.
அதாவது மனிதனை
அதாவது மனிதனை வாமசோதி, சோமசோதி, வாமசோதி முதலியன உணர்ந்து அது வரலாற்று இந்து மதம்.
சோமசோதி, வாமசோதி முதலியன உணர்ந்து அதான் பல்வேறு வகையான விளக்குகளை
விளக்குகள் என்ற கோல வடிவமே
கோபுர விளக்காகும்.
கோபுர விளக்காகும்.
ஞானப்பள்ளியில் மலர்ந்து ஆவதென்ன
ஞானப்பழம்
எழுந்திரி விளக்கு வகை புரிந்துணர்ந்து ஆகும்.
எழுந்தி விளக்கு வகை ஊர் விளக்காகும்.
கோட்ட தெய்வ கோல வடிவமே, தெய்வ
கோட்டை மாற்றத்தின்ன கோல வடிவமே,
கோல வடிவமே, நாட்டு தேவதை கோல வடிவமே,
தேவதை கோல வடிவமே,
மணி விளக்காகும்.
நந்தா விளக்காகும்.
குருவான
வழியாக
கடுவழி தருவழி திருவழி கடப்பதே இந்து மதம்.
தருவழி தருவழி திருவழி கடப்பதே இந்து மதம்.
பிற மனிதரான மெய்யான இந்து மதம்
மெய்யான இந்து மதம்
பாழ்பட்டு அதனை செப்பிட
அதனை செப்பிட
முயன்றிட்ட
முயன்றிட்ட
தலைவர்களாகவோ
தலைவர்களாகவும் காவல்களாக கோல் கடல்கள் வெல்க.
காவலர்களாகவோ வெல்க. சிறம்புரிவார் ஓங்குவிக்கும்.
சிறம்புரிவார் ஓங்குவிக்கும்.
சீரோர் கடல் வெல்க.
சீரோர் கடல் வெல்க.
ஈசனை கசிந்து உள் உருகிடும்.
கசிந்து உள் உருகிடும்.
நலம் அருள் விளக்கே திருவிளக்கே திருவிளக்கே
திருவிளக்கே திருவிளக்கே
ஓகாண்ட சக்தி அருள்
அருள் விளக்கே.
திருவிளக்கே திருவிளக்கே
திருவிளக்கே திருவிளக்கே திருவிளக்கே திருவிளக்கே
யாகாந்த சக்தி திருவிளக்கே
திருவிளக்கே திருவிளக்கே
யகாந்த சக்தி.
ஆட்சி அமைப்போம். அருளாட்சி காப்போம். அருளாட்சி அருவுருவங்களே போற்றி.
உருவ அருவங்களே போற்றி.
உருவ அருவங்களே போற்றி.
எறிந்து பணிகிறோம் செவ்வாயே.
வெற்றிலை பழம் தேங்காய் ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக, அனைத்தையும் காத்திடுக காத்திடுக காத்திடுக, அருள் செலுத்திடுக செலுத்திடுக செலுத்திடுக, எங்கும் நலம் விளைக நலம் விளைக நலம் விளைக. நான் புலையே நான் எறியே நான் வேதமே வாழை உறுதி ஒழுக்கம் எல்லாரும் பயன்படுத்தும் சித்தரடியாகும் சித்தரடியாகும் பயன்படுத்தும் கலைகள் நாமாகுக, ஆயகலைகள் நாமாகுக நாமாகுக.
பேராசிரியர் எங்களது குருநாதர் ஐயா வே அன்பு சேதுவன் ஐயா அவர்களை முன்னிறுத்தி அந்த நெருப்பு கனல் அடங்கி பனிக்கட்டி கோள்களாக நூறு கோடி ஆண்டு.